ஹாய், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் கழிச்சு வந்து நாங்க லாங் வீடியோ போக போறோம். இன்னைக்கு வந்து என்ன விளாக் பார்க்க போறீங்கன்னா, நாங்க வந்து அமரன் படத்துக்கு போறோம். எல்லாருமே சூப்பரா இருக்கு சூப்பரா இருக்குன்னு சொன்னாங்க. அதனால நம்மளும் போயிட்டு சிவகார்த்திகேயனும் சாய் பல்லவியும் பார்த்துட்டு வந்துடுறதுக்காக நாங்க வந்து கிளம்பிட்டோம். எல்லாருமே வந்து படத்துக்கு வந்து என்னென்னலாம் எடுத்துட்டு போவாங்க. எங்க அத்தை வந்து ஸ்நாக்ஸ்க்காக என்னென்னலாம் எடுத்து வச்சிருக்காங்கன்ட்டு நீங்களே. எல்லாருமே அங்க போயிட்டு ஐஸ்கிரீம் வாங்கி தருவாங்க, பாப்கார்ன் வாங்கி தருவாங்க. ஆனா எங்க அத்தை செலவாயிடுமா, அதனால தீபாவளிக்கெல்லாம் மீந்துச்சு இல்லைங்க. இங்க பாருங்க, முறுக்கு, எல்லாடை, அப்புறம் வந்து அதிரசம் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டாங்க. இத போய் காலி பண்ணலாம், தீபாவளிக்கு சுட்டதெல்லாம் வேஸ்டா போயிடுமா, அங்க போனா வந்து எல்லாமே காலி ஆயிடுமா, அதனால இந்த கட்டப்பை ஃபுல்லா ஸ்நாக்ஸ் எடுத்து வச்சுட்டாங்க. இப்ப வந்து கரெக்டா மணி வந்து 2 மணி ஆகுது. 2:20க்கு தான் படம் போடுறாங்களாம். இங்க இருந்து கொஞ்சம் தூரத்துலதான் வந்து தியேட்டர் இருக்கு. நாங்க பண்ருட்டில இருக்கோம் இல்லையா, இங்க இருந்து ஒரு 10 நிமிஷம் டிராவல் தான் அந்த தியேட்டரு. அங்க போயிட்டு நாங்க அமரன் படம் எப்படி இருக்கு, அங்க போயிட்டு நாங்க என்னென்னலாம் பண்றன்றதை இந்த வீடியோல நீங்க பாருங்க.
ஒரு 5 மினிட்ஸ்லேயே நாங்கள் வந்து தேட்டருக்கு வந்துட்டோங்க. எங்கள் ஊரில் பெரிய தேட்டர்னால் இந்த தேட்டர் தாங்க.
அங்கே போகக்குள்ளவே ஃபர்ஸ்ட் ஷோ பார்த்துட்டு எல்லாருமே வெளியே வந்துட்டு இருந்தாங்க.
புவனேஸ்வரி தேட்டர் தாங்க பெரிய தேட்டர்.
எங்களுக்கு தெரிஞ்சவங்க நிறைய பேர் அங்கே நான் மீட் பண்ணேங்க. என்னோடய ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ்லாம் நான் அங்கே மீட் பண்ணேங்க. சண்டேன்றதுனாலும் அவ்வளோ கூட்டங்க அந்த தேட்டரில்.
வந்துட்டோம். தியேட்டர் வந்து செம்ம கூட்டம். இது வந்து சண்டேன்றதுனால அவ்வளவு கூட்டம் இருக்கு. நாங்க இவ்வளவு கூட்டம் இருக்குன்ட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணல. ஆனா டிக்கெட் இங்க வந்து எடுக்கிறவங்களுக்கு வந்து டிக்கெட் இல்லையா. நாங்க வந்து ஆன்லைன்லயே புக் பண்ணதுனாலதான் இங்க எங்களுக்கு வந்து உள்ளாரே போக முடியும் போல. அது வரைக்கும் நாங்க வந்து ஆன்லைன்ல புக் பண்ணிட்டோம். நிறைய பேர் இப்படியே அனுப்பிச்சு விட்டுட்டு இருக்காங்க. அமரன் படத்துக்கா இவ்வளவு கூட்டம் இருக்குன்ட்டு நான் இங்க வந்துதான் பாக்குறேன். சிவகார்த்திகேயன் படம் நான் அந்த அளவுக்கு பார்த்தது இல்ல. ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து சிவகார்த்திகேயன் படம் பாக்குறேன். எங்க குட்டி பாப்பா வேற கூட்டம் வந்திருக்கேன். 8 மந்த் தான் ஆகுது. வந்து படம் பாப்பாங்களா மாட்டாங்களான்னு தெரியல. அவங்க அழுதாங்கன்னா நான் மட்டும் வெளியில வந்துருவேன். எங்க ஹஸ்பண்டும் எங்க அத்தையும் மட்டும் வந்து படம் பாப்பாங்க. கல்யாணம் ஆயிட்டு 1.5 இயர்ஸ் ஆகுது. நான் ஃபர்ஸ்ட் டைம் கல்யாணம் ஆயிட்டு இந்த தியேட்டருக்கு தான் வந்தேன். ஃபர்ஸ்ட் என்ன படம் பார்த்தேன்னா, நம்ம என்ன படம் பார்த்தா, ஜெயிலர் படம் பார்த்தாதான் ஃபர்ஸ்ட் என்னோட படம். இது வந்து செகண்ட் படம் நான் இங்க வந்து பார்க்க வரேன். அது என்னோட வந்திருக்கேன். நீங்க கல்யாணம் ஆயிட்ட பிறகு ஃபர்ஸ்ட் என்ன படம் பாத்தீங்க அப்படின்றது எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க.
நாங்கள் எல்லாரும் வர்றதுக்கு முன்னாடியே தேட்டருக்குள்ளே வந்து உட்காந்துட்டாங்க. எங்கள் பாப்பா அழுவாங்கன்னு பார்த்தேன். ஆனால் அவங்க வந்து என்ஜாய் பண்ணி நல்லா விளையாண்டுட்டு இருந்தாங்க. இது வந்து ஒரு இராணுவ ஆர்மியை பற்றி தான் இங்கே வந்து டீட்டெயிலாக சொல்லியிருக்காங்க போலங்க இந்த படத்தில். அதுவும் முகுந்த் வரதராஜன் அப்படின்றவங்களோட கதை தான் இந்த படமாக எடுத்திருக்காங்கங்க.
சிவகார்த்திகேயன் வந்து
ரெண்டு ஐஸ்கிரீம்.
அதிரசமும் முறுக்கு வேணாம்னு சொல்லிட்டு பாப்கார்னும் ஐஸ்கிரீமும் வாங்கியாச்சு ஒரு வழியா.
இதுதான் படத்தோட கடைசி சீன். கடைசி சீனில் அங்கே இருந்தவங்க எல்லாருமே அழுதுட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து சாய் பல்லவி ரொம்ப எமோஷ்னலாக நடிச்சிருப்பாங்க. நான் எக்ஸ்பெக்ட் பண்ணதை விடவே அமரன் படம் வந்து வேற லெவலில் இருந்துச்சுங்க.
கரெக்டா மணி இப்ப பாத்தீங்கன்னா 6 மணி. நாங்க வந்து படத்துக்கு போயிட்டு வந்துட்டோம். உண்மையாலுமே அமரன் படம் வந்து வேற லெவல். இந்தியன் ஆர்மியை பத்திலாம் எனக்கு அந்த அளவுக்கு தெரியாது, இந்த அளவுக்கு இருக்குமா அப்படின்னு நான் பார்த்ததுல உண்மையாலுமே சூப்பரா இருந்துச்சு. இந்த டைம்ல வந்து இந்தியன் ஆர்மிக்கு வந்து ஒரு சல்யூட் பண்ணிக்கிறேன். அதே போல வந்து ரொம்ப லாங் டிஸ்டன்ஸ்ல உங்க ஹஸ்பண்ட் கூட இருக்கீங்க நீங்க அப்படின்னா இந்த படத்தை போய் கண்டிப்பா பார்க்காதீங்க. கடைசி சீன்ல வந்து ரொம்ப சென்டிமெண்டா இருக்கு. ஒரு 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 மாசம் கழிச்சு, ஒரு வருஷம் கழிச்சு உங்க ஹஸ்பண்ட் உங்களை பார்க்க வராங்க. வெளிநாட்டுக்குலாம் தயவு செஞ்சு அனுப்பாதீங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க கண்டிப்பா போயிட்டு இந்த படத்தை பார்க்காதீங்க. உண்மையாலுமே வந்து படம் வந்து வேற லெவல். சிவகார்த்திகேயனும் சாய் பல்லவியும் அப்படியே ரியலா நடிச்சிருக்காங்க. சூப்பரா இருந்துச்சு. நாளைக்கு இன்னொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன். பாய்.